நமது ராசி அறக்கட்டளையின் ஜோதிடம் தொடர்பான பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வரும் வலைத்தள அன்பர்களுக்கு வணக்கம். ராகு கேது பெயர்ச்சியினால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் நடக்கும் என்பதை இப்போது பார்க்கலாம். ஹேவிளம்பி ஆண்டு ஆடி மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு வியாழக்கிழமை பகல் மணி பன்னிரெண்டு நாற்பத்தி ரெண்டுக்கு ராகு பகவான் சிம்ம ராசியிலிருந்து பன்னிரெண்டாம் இடமான கடகராசிக்கு மாறுகிறார். அதுபோல கேது பகவான் அதே நேரத்தில் சிம்ம ராசிக்கு ஏழாம் இடமான கும்பத்திலிருந்து ஆறாம் இடமான மகர ராசிக்கு மாறுகிறார். சிம்ம ராசிக்கு ஜென்ம ராகுவாக இதுவரை இருந்து இப்போது பன்னிரெண்டாம் இடமான மறைவு ஸ்தானத்துக்கு ராகு வந்திருப்பது நல்ல அமைப்பு தான். இது நாள் வரை தங்களை கடனில் ஆழ்த்திய ராகு இப்போது பன்னிரெண்டில் மறைவதால் கடன்கள் தீர்ந்து நிம்மதி ஏற்படும். கெட்டவன் ஒருவன் வலுவிழந்து போனால் நல்லவர்களுக்கு நிம்மதி அல்லவா? கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக உறக்கமின்றி பல கவலைகளை சுமந்து கொண்டு இருந்த தாங்கள் இனி நிம்மதியாக உறங்கலாம். வெளிநாட்டு வேலைக்காக காத்திருப்போர் அங்கு கிளம்பும் சூழ்நிலை உருவாகும். வெளிநாடுகளில் வசிப்பவர்களுக்கு திடீரென ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து தொடர்ந்து அங்கு வசிக்கும் வாய்ப்பு ஏற்படும். உறவினர்கள் உதவி செய்வார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உங்கள் குடும்ப விஷயங்களில் பிறர் தலையிட அனுமதிக்க வேண்டாம். அது உறவினராக இருந்தாலும் சரிதான், அனுமதிக்காதீர்கள். இளைஞர்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். மாணவர்களுக்கு கல்வி சிறப்பாக இருக்கும். ராகு ஏழாம் பார்வையாக ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பது நல்லதல்ல. உணவு செரிமானம் ஆகாமல் அலர்ஜி ஏற்படும். அல்சர் போன்றவையும் தொல்லை கொடுக்கும். சரியான நேரத்திற்கு சாப்பிடுவதை வழக்கமாக்கி கொள்ளுதல் நல்லது. விஷப்பூச்சிகள் நடமாடும் இடங்களில் கூடுதல் கவனம் தேவை. எதிரிகள் வலுப்பெறும் காலம் என்பதால் வீண் பேச்சு வேண்டாம். வியாபாரிகளுக்கு புதிய முயற்சிகள், ஒப்பந்தங்கள் கைகொடுக்கும். இனி தங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு வந்துள்ள கேது என்ன செய்ய போகிறார் என்று பார்ப்போம். கேது தங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதால் எதிலும் எச்சரிக்கை உணர்வு மேலோங்கும். ஒரு முறைக்கு பலமுறை யோசித்தே எதையும் செய்வீர்கள். இதனால் பல சிக்கல்கள் தடுக்கப்படும். இதுவரை சாப்பிட்ட பிடித்தமான உணவு கூட பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதால் கவனம் தேவை. நிம்மதியான தூக்கத்துக்கு குறைவு இருக்காது. பொதுவாக அனைத்துமே சிறப்பாக இருக்கும். மற்ற ராசிகளுக்கான ராகுகேது பெயர்ச்சி பலன்களையும் தொடர்ந்து எமது அடுத்த பதிவுகளிலே பாருங்கள். நன்றி.